எம்ஜிஆரும் கவியரசர் kannadasanும் அரசியல் காரணங்களுக்காக பிரிஞ்சிருந்த காலகட்டம் அது. எம்ஜிஆருடைய படங்களுக்கு கவியரசர் kannadasan பாடல்கள் எழுதாத சூழ்நிலை. அப்போ ஒரு இயக்குனர் எம்ஜிஆருக்கு ஒரு படத்தை இயக்குவதாக ஒப்பந்தமாகிறார். எம்ஜிஆருக்குன்னு ஒரு தனி ஃபார்முலா இருக்குது, அவர் தான் டியூனை முடிவு பண்ணுவாரு, அவர் தான் பாடல் வரிகள், பாடலாசிரியர் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுவார் அப்படிங்கிறத தெரியாத அந்த இயக்குனர் கவியரசரை கூப்பிட்டு ஒரு பாடலை எழுதி ரெக்கார்டிங்கும் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் தான் எம்ஜிஆருடைய ஃபார்முலா கேள்விப்பட்டு ஐயோ தப்பு பண்ணிட்டோமே இப்ப என்ன பண்றது அப்படின்னு தெரியாம பயந்துகிட்டு எம்ஜிஆர்கிட்ட போயிட்டு கவியரசர் எழுதின அந்த பாடலை போட்டு காட்டுறாரு. அதை கேட்ட எம்ஜிஆர் அவர்கள் சொன்னது என்ன, அந்த பாடல் இடம்பெற்ற படம் எது, அந்த சூழல் எப்படிப்பட்ட சூழல், பயந்துகிட்டே போன இயக்குனருக்கு எம்ஜிஆர் சொன்ன அதிர்ச்சி தகவல் என்ன அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த விட நம்ம பதிவு பண்ண போறோம். சரி, இந்த சம்பவம் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல. இந்த படத்தை இயக்குனர் டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள். டைரக்டர் ஸ்ரீதரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கல்யாண பரிசு அப்படின்னு தன்னுடைய முதல் படத்தை இயக்குனார். Super duper hit. இந்த இயக்குனர் ஸ்ரீதர் அதுக்கப்புறம் முப்பது வருடம் இந்த தமிழ் சினிமாவில தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையான இயக்குனராக மாறினார். நிறைய புதியவர்களை வைத்து சின்ன சின்ன படங்கள்ல மிகப்பெரிய ஹிட் அடித்து மிகப்பெரிய வசூல் சாதனையை புரிந்தவர்ல இவர் முதல் இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய புது விஷயங்களை சினிமாவில் அறிமுகப்படுத்தியவர். முழு நீள காமெடி படம் காதலிக்க நேரம் இல்லை அப்படின்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் இருக்க படத்தை புதியவர்களை வைத்து எடுத்தவர், முதல் கடல் முதல் கலர் படம் இயக்கியவர் அப்படின்னு நிறைய பெருமைக்குரியவர், ரொம்ப ஆளுமையான ஒரு இயக்குனர். இவர் எடுத்ததுதான் நெஞ்சம் மறப்பதில்லை. ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் செட்டுக்குள்ள அப்படி ஒரு காதல் ஓவியத்தை வரைஞ்சிருப்பாரு. ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு இயக்குனர். இவர் படத்தை தயாரித்து இயக்க ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட சூழல்ல இவர் பயங்கரமான பொருளாதார ஒரு நெருக்கடியில ஆளாகி இருந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல அலைகள்னு ஒரு படம் பண்றார். அந்த படம் ஒரு பிளாப் படமா மாறிடுது. அதனால ஏற்பட்ட லாஸ். அதுக்கப்புறம் சிவாஜி கணேசனை வைத்துட்டு ஒரு படம் இயக்குறார், வைர நெஞ்சம் அந்த படத்தோட பேரு. அந்த படத்துக்கு சரியாக கால் ஷீட்டு சிவாஜி கணேசன் அவரால் ஒதுக்காததுனால அதனால ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தினாலையும் இப்போ இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு பண கஷ்டம். இந்த பண கஷ்டத்திலிருந்து மீளணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இயக்குனர் ஸ்ரீதர்கிட்ட அவருடைய நண்பர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ எம்ஜிஆர் வச்சு ஒரு படம் இயக்குனீர்னா இந்த எல்லா பொருளாதார பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு அவங்க ஐடியா கொடுக்குறாங்க. உண்மையிலேயே எம்ஜிஆரை வைத்து படம் இயக்குன, எம்ஜிஆரை வைத்து படம் தயாரித்த ஒரு ப்ரொடியூசர் கூட நஷ்டம் அடைந்தது இல்லை அப்படிங்கிறது ஒரு வரலாற்று சாதனை, ஒரு உண்மையான ஒரு தகவல். அதனாலதான் இயக்குனர் ஸ்ரீதர்கிட்ட போயிட்டு ஒரு கதை சொல்லி கமிட் ஆனீங்கன்னா இந்த எல்லா பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடலாம் அப்படின்னு உங்க நண்பர்கள் அட்வைஸ் பண்றாங்க. இதை கேட்டு ஆமா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காகவே ஒரு கதையை பண்றார்.
அந்த கதை உரிமை குரல் அப்படிங்கிற அந்த படத்துக்காக எழுதப்பட்ட அந்த கதை தான். இந்த கதையை ஆக்சுவலா அவர் எங்கேருந்து எடுக்கிறாரு அப்படின்னா, தெலுங்குல தசரா புல்லோடு அப்படின்னு சொல்லி ஒரு படம் வருது. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த கதையை அதுல இருந்து அந்த கோர் ஒரு தகவல் அந்த படத்திலேருந்து அடிப்படையான ஒரு நாதத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இன்ஸ்பயர் ஆகி ஒரு கதையை உருவாக்குறாரு. அந்த கதை தான் உரிமை குரல். இந்த கதையை எடுத்துட்டு போயிட்டு எம்ஜிஆர்ட்ட சொல்றாரு. எம்ஜிஆருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்குது, அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட ஒரு கதைங்கிறதுனால இது சென்டிமெண்டா பயங்கரமா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆரும் ஃபீல் பண்றாரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப பொருளாதார நெருக்கடி இருக்கிற இயக்குனர் ஸ்ரீதருக்கு நம்ம உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் மேலோங்கி இருக்கிறதுனால புரட்சி தலைவர் என்ன சொல்லியிருந்தா, சரி நீங்க படத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷப்பட்ட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் போயிட்டு கடகடன்னு பழைய படத்தோட வேலையை ஆரம்பிக்கிறார். இந்த படத்துல வந்து எம்ஜிஆர் அவர்கள், லதா, அஞ்சலி தேவி, வி கே ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திர பட்டாளத்தையே அவர் கமிட் பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்காக எம்எஸ்வி அவர்களை இசையமைப்பாளரா கமிட் பண்ணிட்டு டியூனுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாரு. ஒரு அழகான டியூன் ஒரு சுச்சுவேஷனுக்கு சொல்லி இந்த டியூனுக்கு kaviyarasar எழுதுனா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு kaviyarasar போயிட்டு கால் ஷீட் வாங்கி அவரை பிடிச்சி ஒரு பாடல் ரொம்ப அற்புதமா பாடல் எழுதி கொடுத்துறாரு kaviyarasar அவர்கள். பாடல் ரொம்ப திருப்தியா இருக்குது, எம்எஸ்விக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த டீமுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, குறிப்பா இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. பாடல் ரெக்கார்டிங் ஆயிடுச்சு. ரெக்கார்டிங் பாடலை போட்டு காட்டிட்டு இருக்கும்போது இப்போ எம்ஜிஆருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ உங்களுக்கு தெரியாத தகவல், சின்னவர் படத்துல எப்போதுமே சின்னவர் தான் டியூனு செலக்ட் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம பாடல் வரிகளாகட்டும் பாடல் ஆசிரியராகட்டும் எல்லாத்துலயுமே சின்னவர் தான் அவருடைய முடிவு தான் மேலோங்கி இருக்கும். இது தெரியாம நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்ல இப்ப இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களுக்கு ஐயோ இது தெரியாம நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்றாரு. ஏன்னா அது வரைக்கும் இயக்குனர் ஸ்ரீதருடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா, இயக்குனர் ஸ்ரீதருடைய ஃபார்முலான்னு இல்லை, பொதுவாகவே ஒரு இயக்குனர் தான் இந்த டியூனை முடிவு பண்றதாகட்டும், பாடல் வரிகள் மற்ற எல்லா டெக்னீஷியனை முடிவு பண்றது டைரக்டருடைய வேலை அப்படிங்கிறனால அந்த வேலையை அவர் ரொம்ப சாதாரணமா நினைச்சு செஞ்சுட்டாரு. ஆனா எம்ஜிஆருக்குன்னு ஒரு தனி ஃபார்முலா இருக்குது, எல்லாத்துலயும் அவர் ரொம்ப தலையிடுவாரு, அது உண்மையிலே சரியாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு உரிமையை அவர் எடுத்துக்கவும் செய்கிறார். இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து இந்த எழுபதுகள்ல இந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த உரிமை குரல் ரிலீஸ் ஆகுது. இதற்கு முந்தைய அந்த காலகட்டத்துல எம்ஜிஆரும் kannadasanும் அரசியல் காரணங்களுக்காக ரெண்டு பேரும் வேறு வேறு தளங்கள்ல பிரிஞ்சு இருக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் திமுக இருக்கிறார், திமுக விட்டு வெளியேறி வேற தளங்கள்ல பயணித்திருந்த காலகட்டம் kannadasan அவர்களுக்கு. ரெண்டு பேரும் முரண்பட்ட கருத்துக்கள் அப்படிங்கிறனால இவங்களுக்குள்ள ரொம்ப ஆழமான நட்பு இருந்தாலும் அரசியல் காரணங்களுக்காக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்த காலகட்டத்தினால இப்போ எம்ஜிஆர் தன்னுடைய படங்களுக்கு கவியரசரை அவர் பயன்படுத்துறது இல்ல, வாலியை வளர்த்து விட்டு வாலி மிக பிரமாதமாக எழுதிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் கவியரசரை கூப்பிட்டு இது தெரியாம இந்த பாடலை எழுதி வாங்கிடுறாரு. இப்போ அந்த எம்ஜிஆருடைய நண்பர் சொன்னது, kaviyarasar இந்த படத்துல பாடல் எழுதினதை நீங்க எம்ஜிஆர்ட்ட சொன்னீங்களா அப்படின்னா ஸ்ரீதர் அவர்கள் அதை சொல்லல. இப்போ ஸ்ரீதர் அவர்களுக்கு பயங்கரமான குழப்பம். நம்ம ஏற்கனவே பாடல் கம்போசிங் அந்த பாடலை முடிவு பண்றதுலயும் எம்ஜிஆர்ட்ட கேட்கல, கவியரசரை பயன்படுத்துறதை பத்தி நம்ம எம்ஜிஆர் கேட்கலடா, இது மிகப்பெரிய ரொம்ப தப்பாக போதே, இதை எப்படி நம்ம சரி பண்ண போறோம்? ஏற்கனவே ஸ்ரீதரர்களுக்கு பயங்கரமான பொருளாதார நெருக்கடி, ஆரம்பிக்கப்பட்ட வைர நெஞ்சங்கிற சிவாஜி கணேசன் படமும் நின்று போயிருக்குது. இப்ப எம்ஜிஆர் படமும் நின்று போச்சுன்னா நம்ம என்ன ஆகும் அப்படின்னு பயங்கர பதட்டத்துல போய் என்ன பண்ணிருக்குன்னா, சரி இந்த பிரச்சனைக்கு நம்ம ஆலோசனை யார்கிட்ட கேட்கலாம், சரி கவியரசர்ட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவியரசர்கிட்ட போய் பார்த்து, இந்த மாதிரி கவிஞரே இந்த மாதிரி பிரச்சனை ஆகி போச்சு, எம்ஜிஆருக்கு தெரியாம இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்ட கவியரசர் இப்ப ரொம்ப சாதாரணமா ஒரு விஷயத்த சொல்றாராம். என்னன்னா, வழக்கமா எம்ஜிஆருடைய படங்களுக்கு இப்ப வாலி தானே எழுதிட்டு இருக்காரு, அதனால இந்த பாடல் எழுதுனது வாலின்னு நீங்க சொல்லிருங்க, அதனால எம்ஜிஆருக்கு இப்ப இது பிரச்சனையா இருக்காது, நீங்க வாலிங்கிற பேரையே போட்டிருக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமா இந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஒரு முடிவை சொல்லிட்டாரு. இப்ப kaviyarasar kaviyarasar எவ்வளவு பெரிய பெருந்தன்மையா இருந்தாருன்னா, தன்னுடைய பாடல் வரிகளுக்கு வாலியோடைய பேரை நீங்க போடுங்க அப்படின்னு விட்டு கொடுத்துருப்பாரு. இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்கறது மட்டும் இல்லாம தனக்கு ஈக்குவலான ஒரு கவிஞர் அப்படின்னு வாலி அந்த இடத்துல அவருக்கு சரி தனக்கு சரி சமமா நினைச்சிட்டு இருந்ததையும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணத்தான் வேண்டும். வாலி அவர்கள் மீது மிகப்பெரிய மரியாதையை kaviyarasar வச்சிருந்தாருங்கிறதும் உண்மையான ஒரு தகவல். இப்போ இந்த பிரச்சனைக்கு ஓரளவு முடிவு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீதர் அவர்கள் அடுத்த நாள் போய் எம்ஜிஆரை சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு இப்போ உரிமைக்குரல் படத்துக்கான பாடல் கம்போசிங்ல உட்காந்து ஒரு பாடலை ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எம்ஜிஆருடைய முகம் அப்படியே மாறுதான். என்ன ஒரு டேரக்டர் வந்து அவரே முடிவு பண்ணிட்டு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு இருந்தவரு சரி பாட்டை போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ இந்த பாடலை பிளே பண்ணி காமிச்சிருக்காரு. கண்ணை மூடி அப்படியே பாடல் முழுவதையும் கேட்ட எம்ஜிஆர் கண்ணை திறந்து ஸ்ரீதர் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காரு, பாடல் ரொம்ப நல்லா வந்திருக்குது, டியூனும் நல்லா இருக்கு, பாடல் வரிகளும் நல்லா இருக்கு, இந்த பாடல் எழுதுனது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. உடனே ஸ்ரீதர் அவர்கள் பயந்துகிட்டு வாலி எழுதினாரு அப்படின்னு தகவலை சொல்ல, இப்போ எம்ஜிஆர் ஒரு நிமிஷம் யோசிச்சவரு சிரிச்சுக்கிட்டு இது வாலி எழுதுனதுக்கு இல்ல, இது கவிஞர் kannadasan எழுதுனதாச்சே அப்படின்னு சொன்னாரு. இப்போ ஸ்ரீதர் அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குது. எம்ஜிஆர் மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, kannadasan எனக்கு ஆரம்ப காலத்துல இருந்தே பழக்கம், என்னுடைய படங்களுக்கு அவர் வசனகர்த்தாவும் இருந்திருக்கிறார், என்னுடைய நிறைய பாடல்களுக்கு அவர் பாடலை எழுதி கொடுத்திருக்காரு, அதனால அவர் எப்படி எழுதுவாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாதா, இப்படிப்பட்ட ஆளுமை தன்மையோட எழுதுறது kaviyarasar கண்ணதாசனாலதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் அவ்வளோ அழகா வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல kaviyarasar கண்ணதாசனை பத்தி பெருமை பொங்க சொல்லியிருக்கிறார் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இதை கேட்ட உடனே இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்காரு, இல்ல நான் போய் கவியரசர் சொன்னேன், இந்த மாதிரி வாலி பேரை போட்டுக்குங்கன்னு அவர் சொன்னாரு, உங்க படங்களுக்கு இப்ப வந்து பாடல் எழுதாதனால இது பிரச்சனையா மாற வேணாம்னு கவியரசர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் அவர்கள் தகவலை சொல்ல இங்க பதறி போன எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல அது ரொம்ப தப்பு, அது வந்து ஒரு கவிஞரை நம்ம வந்து மரியாதை குறைவா நடத்துறதா இருக்கும், kaviyarasar kannadasan எழுதுடைய அந்த பாடலுக்கு அவர் பேர் போடுறதுதான் சரி, அது மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, அவருடைய பேரே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த பாடல் வரிகளுக்காக ரொம்ப சிலாகிச்சு பேசி அனுப்புனாராம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பாடல் அப்படி சிக்கலுக்கு உள்ளான இந்த பாடல் எது தெரியுமா?
விழியே கதையெழுது.
எம்ஜிஆர் kannadasanுடைய பிரிவை நீக்கி எம்ஜிஆர் அசத்திய அந்த பாடல் வரிகள் என்ன தெரியுமா? விழியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். மனதில் வடித்து வைத்த சிலைகள், அதில் மயக்கம் பிறக்க வைத்த கலைகள், மேகங்கள் போல் நெஞ்சில் ஓடும், வானத்தை யார் மூடக்கூடும், உனக்காகவே நான் வாழ்கிறேன். கோவில் பெண் கொண்டது, தெய்வம் கண் தந்தது, பூஜை யார் செய்வது, இந்த பூவை யார் கொள்வது, ஊமைக்கு வேறேது பாசை, உள்ளத்தில் ஏதேதோ ஆசை, உனக்காகவே நான் வாழ்கிறேன். தீபம் எரிகின்றது, ஜோதி தெரிகின்றது, காலம் மலர்கின்றது, கனவு பலிக்கின்றது, எண்ணத்தில் என்னென்ன தோற்றம், என் நெஞ்சத்தில் நீ தந்த மாற்றம், உனக்காகவே நான் வாழ்கிறேன். வெளியே கதை எழுது, கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன். இந்த பாடலை கே ஜே யேசுதாஸ் அவர்களும் பி சுசீலா அவர்களும் பாடியிருப்பாங்க. இந்த பாடல் அந்த படத்திலேயே ரெண்டு பாடல்ல kaviyarasar kannadasan எழுதியிருப்பாரு. மித்த பாடல்கள்லாம் வந்து வாலி அவர்கள் எழுதியிருப்பாரு. இதுல இன்னொரு பாடலுக்கு பல்லவியை மட்டும் kannadasan எழுதியிருப்பாரு, மீதி சரணத்தை எல்லாம் வாலி அவர்கள் எழுதியிருப்பாரு. தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாக பல்லவியை ஒரு கவிஞரும் சரணத்தை வேற ஒரு கவிஞரும் எழுதுறது இந்த பாடலாகத்தான் இருக்க முடியும். இந்த இந்த தகவலை சொன்னது திரு அண்ணாதுரை kannadasan ஐயா அவர்கள் தான் இந்த தகவலை பதிவு பண்ணியிருக்கிறார். நான் மறுபதிவு தான் செய்யறேன். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருந்ததுனால இந்த பாடலை மறுமுறையும் ஒரு திருப்ப நீங்க போய் வீட்டுல கேளுங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடலுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை போய் நீங்க ஃபுல்லா பார்க்கலாம். இந்த எம்ஜிஆர் kannadasan அவருடைய நட்பு அப்படிங்கிறது அரசியல் காரணங்களுக்காக சில நேரங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க, முரண்பட்ட கருத்துக்கள்னால மோதிக்குவாங்க, பயங்கரமான கடுஞ்சொற்களால பேசிக்குவாங்க. ஆனாலும் கூட நட்புல ஒரு துளி அளவு கூட எந்த இடத்துலயும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு சரியான உதாரணம் தான் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியே வந்து அதிமுக அப்படிங்கிற கட்சியை ஆரம்பிச்சு முதலமைச்சரா மாறின உடனே நீங்க எதுவுமே மறுப்பு பேசக்கூடாது, நீங்க அரசவை கவிஞரா உங்களுக்கு ஒரு பொறுப்பு தரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கவியரசரை அவர் வந்து பெருமைப்படுத்துறாரு. கவியரசருடைய இறப்புல மிகப்பெரிய ஒரு சோகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த ரெண்டு பேருடைய நட்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஆழமான ஒண்ணா இருக்குது. அப்படிப்பட்ட நட்புக்கு உரியவர் தான் இந்த kaviyarasar kannadasan. kaviyarasar kannadasanுடைய இந்த பாடல் பிறந்த கதைகளுக்கு பின்பாக இருக்கிற எல்லா விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். kaviyarasar kannadasan காலம் நமக்கு தந்த மிகப்பெரிய கொடை அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அவருடைய நினைவுகளை போற்றுவது நமக்கு சுகமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால நான் இதை பதிவு பண்றேன். சரியன் மொழி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இதை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நான் உங்கள் அரசு சஜா. நன்றி, வணக்கம்.